Hey guys, welcome back.
Hey guys, welcome back. எனக்கு நம்ம என்ன சேனல்னு மறந்துட்டேன் பாருங்க, allrounder Ayyappan. So allrounder Ayyappan அப்படிங்கிற ஒரு சேனல்ல இருந்து ஒரு ஒரு வீடியோ.
ஆ.
ஸோ அதுக்கு தான் நம்ம ரியாக்ட் பண்ண போகிறோம். ரொம்ப நாளாக இந்த இந்த மாதிரி ஒரு வீடியோ யாராவது பண்ணுவாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஸோ இவங்க அதை கம்பேர் பண்ணி போட்டது நல்ல விஷயம்.
ம்.
ஸோ ஆக்சுவலி இது டூ வீக்ஸ் முன்னாடியே வந்துருச்சு. என் கண்ணில் இப்போ தான் பட்டது, எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ.
அதாவது இப்போ நம்ம தெரியும்ல, தர்பூசணி கொஞ்சம் ஓவராக போய்கிட்டு ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆ, அதுக்கப்புறம்.
ஸோ அந்த தர்பூசணிக்கெல்லாம் இப்போ சான்ஸ் கிடைக்கிறத வச்சு ரியல் டேலண்ட்ஸுக்கு வாய்ப்பு கொடுங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு போட்டிருக்காரு.
ம்.
ஸோ இந்த நம்ம பார்க்குற இதே சோஷியல் மீடியாவில் கிரிஞ்சு பண்ணுறவங்களுக்கு மத்தியில் நல்லா பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்கள பற்றி எந்த வீடியோஸ்லையுமோ எந்த சேனலுமோ எதுவோ பண்ணுறது கிடையாது. டக்குன்னு ஒரு டாபிக் என்ன எடுத்து வருவோம், ரோஸ்ட்டு, கிரிஞ்சு ரீல்ஸ் ரோஸ்ட்டு அப்படின்னு அவங்கள தான் தே தேடி தேடி எடுத்து ரோஸ்ட் வீடியோ போடுறோம்.
அதான். ம்.
ஸோ இந்த ஒரு வீடியோவில் ஃபார் the first time நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்களையும் காட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காகவே இந்த வீடியோவை பார்க்கணுன்னு எடுத்து வந்திருக்கேன். பார்க்கலாம். இவ்வளோ நாள் நம்ம கிரிஞ்சு குட்டிகள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற ரியல் டேலண்ட்ஸும் என்ன ஏதுங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம். இது ஒரு டென் மினிட்ஸ் வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு ரெடி.
முக்கனே போயிடலாம். ரெடி.
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பார், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு.
என்னையா பண்ணுற?
ஆ.
தோ அவன் எதிர்க்கு தான் நின்னுகிட்டு வாட்டர் மெலன் சாப்பிட்டுக்கிட்டு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கான். இங்க தான்டா இருக்கான்.
டேய், அப்ப நீ போல்டு கண்ணு அனுப்பலையா?
அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்காது.
ஆ.
கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாருக்கும் நீங்க யாருன்னு காட்டணும்.
நம்ம tamil சினிமாவுக்கு என்னதான் ஆச்சு? திறமைக்கு இந்த உலகத்துல மதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த காலகட்டத்தில் உண்மையாக தான் இருக்குது.
அலகண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க.
தமிழில் பார்த்து எல்லாருமே எவ்வளோ வந்திருப்பீங்க. நம்ம tamil சினிமா துறை யாரை ஆதரிக்குது, யாரை நிராகரிக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஒருத்தன் உண்மையாக ஆத்மார்த்தமாக சினிமாவில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு லட்சியத்தோட அவன்கிட்ட இருக்க நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டுட்டு இருக்கான். இன்னொருத்தன் நம்ம சோசியல் மீடியாவில் நல்லதோ கெட்டதோ திட்டுகளோ பாராட்டுகளோ ஏதோ ஒரு விஷயத்துல ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீடியோ போடுறான். இன்னொரு விஷயம், இவனுக்கு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. அதுக்கான உழைப்பையுமே அவன் போட்டிருக்க மாட்டான். ட்ரெண்ட் ஆகணும், ஃபேமஸ் ஆகணும், நிறைய ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும், நிறைய சம்பாதிக்கணும், இதுதான் அவனோட நோக்கமா இருக்கு.
இப்போ இதில் கூட பாருங்களேன், இப்போ இவ்வளோ கொஞ்சம் பேரை காட்டுறாருல்ல, நமக்கு இது யார் இவர் அப்படின்னு கேட்குறவங்கெல்லாம் ரியல் டேலண்ட்ஸ் ஆகும்.
ம். ஆ. அதான்.
ஆ இவரை நல்லா தெரியுமே அப்படிங்கிறதெல்லாம் கிரிஞ்சாகவும் தான் இருக்குது.
ஆ ஆ. கிரிஞ்சு.
அப்போ நம்மளும் என்ன என்னத்தை பார்க்குறோங்கிறத பாருங்க.
ம்.
இந்த ரெண்டு பேர்ல இந்த கோமாளித்தனம் பண்றவங்களுக்கு மட்டும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதும் கிடைச்சிருக்கு, அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத சினிமா வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு இது வரைக்கும்.
என்னடா ஏ,
ஆனா அதற்காகவே அதை நோக்கியே உழைச்சிட்டு இருக்க ஒருத்தவனுக்கு உண்மையான திறமை இருந்தும் வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. சொல்லப்போனா இங்க திறமைக்கு கிடைக்காத மதிப்பும் மரியாதையும் பல இடங்கள்ல அதுக்கு தகுதியே இல்லாத மனிதர்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
இன்ஸ்டாவில் இப்போ நான் பிரபலமாக இருக்கேன். இப்போ இன்ஸ்டாவில் என்ன பேசுகிறாங்க தமிழகம் முழுக்க. நான் வந்து சினிமாவில் சாதிக்கணும்னு ஆசைப்பட்டா தப்பு. எல்லாருமே இன்ஸ்டாவில் பிரபலமாகி சினிமாவில் சாதிக்க நினச்சா தவறானது. வாட்டர்மேன் ஸ்டாரோ ஜிபி முத்தை வந்து சினிமாக்குள்ளே போயிடலாம், ஆனால் நிலையான வெற்றி பெற முடியாது. வாட்டர்மேன் ஸ்டார்னு சொல்கிறேன், ஜிபி முத்தை நேரடியாக நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ நம்ம உண்மையா உழைச்சும் அங்கீகாரம் கிடைக்காம ஓடிட்டு இருக்க ஒரு மனிதனை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
இவர் சொன்னது உண்மைதான். ஆனால் எதை நம்புறதுன்னு தெரியல. இதே மாதிரி தான் தர்பூசணியும் பேசிகிட்டு இருந்தது.
ஆ. சான்ஸ் கிடைச்சா அதான்.
நான் ஆ ப்ரொமோஷன் எல்லாம் பண்ண மாட்டோமா, நான் வந்து நம்மளை நம்பி நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்கல்லம்மா அப்படின்னும் போது அப்போ சொன்னாங்க நம்ம ரைட் சரியான ஆளை தான் ஃபேமஸ் ஆக்கியிருக்கோம்னு. அப்போ மீம்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் பார்த்தா இப்போ இங்கே வந்து நிற்கிது. ஸோ இவரும் அப்படி பேசுறது நல்லது தான்.
ம்.
ஆனால் நேற்று ஒரு ப்ரோமோ, நேற்றா முந்தின நாள் நேற்றா இங்கே இதுலேயே ஒரு ப்ரோமோ பார்த்தேன்.
ம்.
ஜீ தமிழில் வந்து
ம்.
சிங்கிள் பாய்ஸ் அப்படின்னு ஏதோ ஒரு இந்த சிங்கிள்ஸை வச்சு அவங்களுக்கு பொண்ணு தேடுற மாதிரி ஒரு ஷோ.
ஆ. ம்.
அதில் நம்ம ஐயாவை கூப்பிட்டுருக்காங்க, கூமாப்பட்டி ஐயாவை.
ஆ, ஆ, ஆ.
அவர் இப்போ டிவி ஷோ பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ, அப்ப வர்றாரு தானே.
ஆ ஸோ சினிமாவோ டிவி ஷோவோ அந்த சான்ஸ் வந்து ரியல் டேலண்ட்ஸுக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும்.
அப்படி அப்படியே ஆ. ம். ம்.
அவங்க டிவி இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்ணுறவங்க படங்கள் நடிக்கக்கூடாது, ஆனால் டிவி ஷோவுக்கு போகலாம்னு பிரித்து பார்க்க முடியாதுல்ல.
ஆ.
எல்லாமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தானே மீடியாவில். ஸோ இந்த மாதிரி ரியல் டேலண்ட்ஸை வந்து டிவி சேனல்ஸுமே கூப்பிட மாட்டுறாங்க.
அதான்.
அவங்களுக்கு ஒரு ரியல் டேலண்ட்டை கூப்பிட்டு யாருன்னே தெரியாத ஒருத்தரை கூப்பிட்டு அவருக்கு இருக்கிற இருக்கிற டேலண்ட்டை எடுத்து இப்படி காட்டி அவரை ஃபேமஸ் ஆக்குறதுக்கு ஐயய்யய்ய ரொம்ப டைம் போகுதுங்க.
ஆ. ம்.
டிஆர்பி வேறு ஸ்லோவாக ஏறிக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஆல்ரெடியே மக்கள் மத்தியில் சோஷியல் மீடியாவில் ஃபேமஸாக ஒருத்தன் இருப்பான்ல, அவனை கூட்டிகிட்டு வந்து அவனை நம்ம இப்படி க்ளவுன் மாதிரி ஆட வச்சோம்னா, நம்ம அந்த விக்னேஷ்னு ஒருத்தர் இருக்காருல்ல, சமைச்சு கா சமைச்சு காட்டுவார்ல, வாழ்க வளமுடன் ஒன்று, அவரே அந்த ஷோவில் இறக்கி வச்சிருக்காங்க.
ஆ. கொஞ்ச நாளைக்கு அதுவும். ம். ஆமா. ஆ.
அவருக்கு பொண்ணு தேடுறாங்களா.
ஆ.
இது இந்த இந்த ஷோவை ஜட்ஜ் பண்ணுறது வேறு, நம்ம பார்த்திபன் சார்.
அ, அ.
ஸோ அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், ஓகே ஸோ எல்லாமே ஆல்ரெடி இப்போ அவருமே அவருக்கு கிரிஞ்செல்லாம் பண்ணலை, சமைச்சு காட்டி குக்கிங் வீடியோஸ் போட்டு ஃபேமஸ் ஆனார்.
அ.
சரி அவரை கூப்பிட்டிங்க ஒரு நியாயம் இருக்குது. அவர் ஓகே நான் சமைச்சு காட்டுவேன், என் கையில் ஒரு ஒரு டேலண்ட் இருக்குது, நான் சமைச்சிருவேன்.
ஆ, ஆ. ஆ.
மா கூமா பட்டியெல்லாம் என்ன எதுக்கு எடுத்தாலும் அங்கே வந்து யாராவது கையை பிடிச்சா ஏங்க அப்படிங்கிறாரு.
கூமாப்பட்டி. ஆ. ஆ.
இங்கே வந்து இப்படி பேசுகிறாரு, நான் டிவி ஷோவில் வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் என்ன எதுன்னு தெரியல. நம்ம ஜிபி முத்தை பாருங்கள், மீடியா மேசனில் இப்போ அவர் ஒரு ஸ்டாஃபு, ரெண்டாவது சீசன் டாப் குக்கு டூப்பு குக்கில் வரப்போகிறாரு.
ஆமா. ஆ.
குக் வித் கோமாளியில் வந்தார்.
ம்.
ஃபேஸ்புக்கில் ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதய முரளி அப்படின்ற ஒரு அக்கௌண்ட் மூலமாக இவர் வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறாரு. அட் the same time இன்ஸ்டாகிராம்லேயுமே அதே வீடியோஸை போஸ்ட் பண்ணுறாரு இதய முரளி அப்படின்ற ஒரு அக்கௌண்ட் மூலமாக.
எப்படிதான் அந்த புரியலப்பா, எத்தனை ஐட்டம், பூ பொட்டு மூக்குத்தி வளையல் தோடு கொலுசு சப்ப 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 சப்ப.
ஸ்டார்டிங்ல இவரோட வீடியோஸுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்காட்டியும் இவருடைய நடிப்பு மேல் மேலும் மெருகேற்றி அவர் வீடியோஸ் போட போட மக்களோட ஆதரவு அவருக்கு பெருகிக்கிட்டே இருக்குது. இந்த டைம்ல தான் நூத்தி பதிமூணு கே ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தா அவரோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஹேக் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் இதய முரளி பேஜ்ல வீடியோஸ் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து சப்பானி பாய்ஸ் அப்படின்ற நேம்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வீடியோஸ் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க.
ஆ.
அந்த ஐடி ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் முப்பது நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வீடியோஸ் வந்து நாங்கள் ஒரு புது ஐடியில் போடுறோம். அந்த புது ஐடியோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பானி பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
உண்மையிலேயே இந்த இதய முரளி அப்படின்ற ஒரு மனுஷன் நல்ல நடிகன், நல்ல கலைஞன். சோசியல் மீடியா அப்படின்ற ஒரு வசதி மட்டும் நம்ம கிட்ட இல்லைனா இந்த மாதிரி ஒரு பிறவி கலைஞனை நம்ம மிஸ் பண்ணியிருப்போம், பார்க்காமலே போயிருப்போம். ஸோ இவரை நம்ம கண்ணில் காட்டினா சோசியல் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி.
எனக்கேயா நன்றி சொல்றீங்க? எனக்கே நன்றி சொல்றீங்க? நீங்க போட்ட மிச்ச மீதியெல்லாம் தின்னு வளர்ந்த உடம்பு அந்த உடம்பு.
இதய முரளியா சிங்கிள் மேனா ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு சப்பானி பாய்ஸ் அப்படின்ற ஒரு நல்ல திறமையான டீமோட சோசியல் மீடியால கண்டென்ட்ஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க தான் இவங்க. ஆக்ஷன், காமெடி, சென்டிமெண்ட்,
மண்டையெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கிறது அவரு.
ஆ.
காதல் இந்த மாதிரி எல்லா ஜானர் சீன்ஸையுமே அசால்ட்டா நடிச்சிட்டு இருக்காரு மனுஷன். அதே மாதிரி கோபம், ஏக்கம், அழுகை, சந்தோஷம் இந்த மாதிரி எல்லா உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் கொண்ட ஒரு நடிப்பு இவர்கிட்ட இருக்கு. சோசியல் மீடியால இந்த மாதிரி எத்தனையோ ஆக்டிங் ஷார்ட்ஸ், ரீல்ஸ் இதெல்லாம் பார்த்திருப்போம். But hundred percent dedication and பெர்ஃபெக்ஷனோட பண்ற ஒரே ஆள் இவர் தான், இவங்களுடைய டீம் தான். உண்மையை சொல்லணும்னா அவரோட எதிரிகளால கூட அவரோட நடிப்பை வெறுக்க முடியாது, அந்த அளவுக்கு நடிக்கிறார் மனுஷன். tamil சினிமால இருக்க நடிகர்கள் நடிச்ச ரொம்பவும் நடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்க ரோல்ஸா சூஸ் பண்ணி ஒரிஜினல் சீன் அளவுக்கு இவரால் நடிக்க முடியும். அதுலயும் முக்கியமா இவர் நடிச்ச சேது, காசி, பேரழகன் சூர்யா, கலாபவன் மணி சார் ஆக்டிங், கமல்ஹாசன் சாரோட படங்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே உடம்பெல்லாம் சிலிர்த்து போய் கண்ணு கலங்கிரும். அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்ஷனோட உணர்ச்சி பூர்வமான ஒரு நடிப்பை கொடுத்திருப்பாரு.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
சின்ன வயசு யோகி பாபு மாதிரியே இருக்கு டக்குன்னு பார்க்கும்போது.
ஆ.
சரி, நல்லா நடிக்கிறாரு, நடிப்பு மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. டான்ஸ் அதை விட பட்டைய கிளப்புவார்.
அவ வருவள வர மாட்டாளா, அவ வரவ கேளுங்க. முத்தம் ஒண்ணு தருவள தர மாட்டாளா, அவ தயவ கேளுங்க.
இவரோட டான்ஸ் பெஸ்டா அல்லது நடிப்பு
இப்போ பாருங்க, இப்போ இந்த சேனல் பார்க்கும்போது தான் ஓ சப்பானி பாய்ஸ்ன்னு ஒரு சேனல் இருக்குது, இப்படி ஒருத்தர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியுது.
இருக்கு. அதான். ம்.
இப்போ இதுவே இவர் இந்த மாதிரி நல்லது பண்ணுறதெல்லாம் விட்டுவிட்டு இவரும் அந்த மாதிரி ஏதாவது கிரிஞ்சு பண்ணியிருந்தா இந்நேரம் நாலு படம் நடிச்சிருப்பார்.
ஆ எப்பயோ தெரிஞ்சு. ஆ.
அப்போ நமக்குமே இப்போ பா பார்த்த உடனே ஓ இவர் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
டெய்லி ஒரு நூறு இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு நல்ல காசு பணத்தோடு இருந்திருக்கலாம்.
ம்.
ஒரு இன்டர்வியூக்கு போனால் ஐயாயிரம் நாலாயிரம் கொடுக்குறாங்க.
அதான்.
ஸோ அதை வாங்கிட்டு இருந்திருக்கலாம். அதெல்லாம் விட்டுப்புட்டு இவர் என்னடான்னா நடிக்கிறேன், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறேன்.
ம்.
இப்போ நம்மெல்லாம் ஆடியன்ஸாக இருக்கோம்ல, ஆடியன்ஸை பற்றி அவருக்கு தெரியலை.
அதான். இதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
நல்லா பண்ணால் நம்ம பார்ப்போமா?
ம்.
நம்ம தான் பார்க்க மாட்டோமே.
ம்.
நம்ம இந்த கிரிஞ்சு பண்ணுறவங்க, திவாகர், ஜிபி முத்து, இந்த மாதிரி குரூப்பை தான் நம்ம பார்த்து சிரிப்போம்.
ம்.
இவரெல்லாம் சும்மா பார்த்தோமா, நைஸ், நல்லா பண்ணுறீங்க, ஒரு லைக்கை போட்டு தட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கிறது.
ஆ அப்படியே தட்டிடுறேன். ஆ.
மற்ற மற்ற மாதிரி கிரிஞ்சான ஆட்களை எல்லாம் தேடி தேடி போய் பார்த்து அவங்க பேரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம அதைத்தானே கூட பண்ணுவோம்.
ஆ. <laughs>
இவருக்கு பொழைக்க தெரியல பாருங்க, இவ்வளவு பண்ணுறீங்களே, உங்களை ஒரு படத்துக்கு கூப்பிட்டாங்களா?
அதான்.
ஆனாலும் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
ம்.
ம் ஃபாலோ ஃபாலோ பண்ணுவோம் போயிட்டு.
ம்.
அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு ஹீரோவாக நடிக்கிறதுக்கு தேவையான எல்லா குவாலிட்டிஸுமே இவர்கிட்ட இருக்குது. அதே மாதிரி சினிமாவில் நடிக்கிறதுக்கு தேவையான எல்லா திறமைகளும் இவங்க டீமுக்கிட்ட இருக்கு. இது எல்லாத்தையும் விட பல லட்சம் மக்களோட ஆதரவுகளும் அன்புகளும் பாராட்டுகளும் இவருக்கு இருக்குது. இது எல்லாமே இருந்தும் சினிமாவில் வாய்ப்பு இல்லை. இவங்களை இது வரைக்கும் சினிமாவில் அறிமுகப்படுத்தாத ப்ரொடியூசர், ஆக்டர், டைரக்டர் இந்த மாதிரி சினிமாவில் இருக்க யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே நான் ஒன்று சொல்லிக்கிறேன். ஜிபி முத்து அப்படின்ற ஒரு மனுஷன் டிக்டாக்ல கெட்ட வார்த்தையில திட்டி திட்டி வீடியோ போட்டார். அவருக்கு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு துளி எண்ணம் கூட கிடையாது. அப்படியே வீடியோ போட்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் டிக்டாக்கை பேன் பண்ணிட்டாங்க.
எந்த அளவுக்குன்னு பாருங்க.
ம்.
சே செத்த பையல, நார பையல, இந்த காட்டு அப்படி அப்படி பேசுகிறவர் கமல் சார் நடத்துகிற ஒரு ஷோவுக்கு போக முடியும்.
ஆமா.
இப்போ இந்த மாதிரி ரியல் டேலண்ட் இருக்கிறவங்க போக முடியாது.
அதான்.
அவங்க எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? இவர் ரியல் டேலண்ட், ரியல் டேலண்ட்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது சார்.
ஒண்ணும் பண்ண மாட்டீங்க.
இந்த மாதிரி கிறுக்கணுங்களை கூட்டிகிட்டு வந்தால் தான் ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, டிஆர்பி ஏறும்.
ஆ. ஆ.
ரியல் டேலண்டெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. எப்படி ஒரு காலத்தில் நல்லா tamil பேச தெரிஞ்ச பீப்புளுக்கு tamil சினிமாவில் சான்ஸ் கிடைக்காதோ அது மாதிரி தான் ரியல் டேலண்ட்டுக்கு சான்ஸு கிடைக்காது போல இருக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் யூடியூப் பக்கம் வந்து அவருக்கு வர லெட்டர்ஸை படித்து அதை ஒரு வீடியோவாக போட்டுட்டு இருந்தார். அப்பவும் அவருக்கு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு துளி எண்ணம் கூட கிடையாது. அதுக்கப்புறம் ஊர் சுற்றுறதா பிளாக்ஸாக எடுத்து போட்டார், ஃபங்க்ஷன்ஸுக்கு போகிறதெல்லாம்
ஆனால் அவர் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணிட்டாரு.
ஆ.
வீடியோ எடுத்து போட்டார். இந்த மாதிரி பல விஷயங்களை வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தார். ஆனால் அப்பையும் அவர் சினிமாவில் வரணும் அப்படின்னு நினைக்கல. அப்படி நினைச்சிருந்தாலுமே அதுக்கு ஏற்ற உழைப்பையும் அவர் போடவே இல்லை. அப்புறம் என்ன அவருக்கு சினிமாவில் வாய்ப்பு கொடுத்தீங்க?
ஏண்டா பார்த்தா கோவில் என்ன பேட் வேர்ட்ஸ்?
சாரி மாமா.
அதான் தெரிஞ்சு போச்சுல்ல. அப்போ சினிமாவுக்கு சான்ஸ் கொடுக்க தெரிஞ்ச ஜிபி முத்துக்கு சான்ஸ் கொடுக்க தெரிஞ்சவங்களுக்கு இப்போ ஏன் கொடுக்க தெரியல?
ஆ. ஏன்னா அவரு
ஏன்னா அவர் அப்போ தான் கொஞ்சம்
ஆ ட்ரெண்டிங்ல இருந்தாரு.
ஜிபி முத்து ஜிபி முத்து ஜிபி முத்துன்னு நம்ம இவர் இருக்கார் பிரதீப் ரங்கநாதன், அவரோட அது ஒரு படம் வந்ததுல, அதுக்கு கூட லவ் டுடே படம் போல, அதுக்கு கூட ஜிபி முத்தோட போய் ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்க.
ஆ. ஆ அதுக்கு ஆ. ம்.
அதுக்கப்புறம் வந்த படங்களுக்கு ஏன் ஜிபி முத்து கிட்ட போகல?
இப்ப இருக்கிற இடமே தெரிய மாட்டேங்குது.
அப்போ விஜய் சித்து கிட்ட போனாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ அடுத்த படம் வரும்போது வாட்டர்மெலன் ஸ்டாரை வச்சுக்கிட்டு தர்பூசணியை வச்சுக்கிட்டு அது ப்ரொமோஷன் பண்ணுவாங்க போல இருக்கு.
ஆ.
அவங்க அப்படி தாவிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அப்போ யார் ட்ரெண்டில் இருக்காங்களோ அதை வச்சு ஒரு ப்ரொமோஷன் பண்ணி அவங்களோட ப்ராடக்டை விற்றுருவோங்கிற இதில் இருப்பாங்க.
ம்.
ஸோ இதையும் ரியல் டேலண்ட்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம் நம்ம.
ம்.
ஆனால் இவங்களுக்கு கிடைக்கிற அந்த சான்ஸு ரியல் டேலண்ட்ஸு கிடைக்குதான்னு கேட்டால் அங்கே தான் டவுட்டு. நடிப்பே வராத, நடிக்கவே தெரியாத திவாகர் இவரெல்லாம் ஆளுக்கு நாலு படம் பண்ணிட்டாங்க.
அதான்.
திவாகர் சொல்கிறாரு, நான் ஒரு படம், நான் அந்த படம் பண்ணிட்டேன், அந்த ரிலீஸ் ஆயிடுச்சு, அடுத்த படம் ஆகஸ்ட் வருது, அதுக்கு அடுத்த படம் அதில் வருது.
ம்.
நான் யோசிக்கிறேன், என் யார் சார் நீ?
ம்.
ஏதோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் மாதிரி பண்ணினது எல்லாமே சின்ன சின்ன சும்மா ட்ரால் ட்ராலு.
இது அதுதான். ஆ.
அதுக்கு அதில் அடுக்குறாங்க, இத்தனை படம் பண்ணிட்டேன், இந்த படம் பண்ணிட்டேன், அந்த படம் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ரியல் டேலண்ட்ஸை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறது கூட யாரும் தயாராக இல்லை.
ஆ.
ஆனால் திவாகருக்கு மட்டும் டெய்லி இன்டர்வியூஸ் தான்.
அதான்.
இப்போ நேற்று ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், அதில் லாஸ்ட்டாக போய் ஏதோ சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க.
அது என்ன ஒருக்கா சண்டைனா திரும்ப திரும்ப ஆ.
ஆமாம், எல்லா சேனல்லையும் கூப்பிடுறாங்க, இருந்தாலும் போகிறான், பேசி வச்சு தான் பண்ணுறாங்க போல இருக்குது.
ஆ. அ.
எல்லா சேனலும் இப்போ அவரை போட்டு அடிக்கிற மாதிரி வீடியோ போடுறாங்களே.
ம். ம்.
கடைசியில் அவங்க ஏதோ கேள்வி கேட்டாங்கன்னு அப்போ எந்திரிச்சு போயிட்டாரு. போகும்போதும் சண்டை, இல்லைம்மா இல்லைம்மா ஃபோர் தௌசண்ட் தான் சார், இல்லைம்மா இல்லைம்மா நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் சொன்னீங்க, இல்லை இல்லை சார் நீங்கள் ஃபுல் இன்டர்வியூ முடிச்சாதான் சார் ஃபைவ் தௌசண்ட், நீங்கள் வந்து வணக்கமாவது சொல்லுங்கள்.
ம். ஆ. ஆ.
ஆஹா, அவருக்கு முன்னாடி நான் பேச மாட்டேன், நான் தனியாக வேணால் வணக்கம் சொல்லிக்கிறேன், ஃபைவ் தௌசண்ட் பேசுனீங்க, இல்லைம்மா இல்லைம்மா ஃபோர் தௌசண்ட்லாம் இல்லைம்மா ஃபைவ்.
ஆ.
அப்போ நான் யோசிக்கிறேன், உனக்கு ஃபைவ் தௌசண்ட் வரை கொடுக்குறாங்களா ஒரு இன்டர்வியூக்கு?
அதான்.
ஃபைவ் தௌசண்ட் ஒரு இன்டர்வியூ, போக்குவரத்து செலவுக்கு ஒரு ஆயிரம்னு வச்சுக்கோங்க, நாலாயிரம் ரூபா ஒரு இன்டர்வியூக்கு.
ம்.
ஒரு நாளைக்கு எத்தனை இன்டர்வியூ போகிறாரு இருந்தாலும்.
அதான் அந்த தலக்கணம் அவருக்கு.
ஆ, இன்டர்வியூவில் சம்பாரிச்சதுக்கே இப்படி.
ஆ.
இப்போ இதே மாதிரி நம்ம ரியல் டேலண்ட்ஸை கூப்பிட்டு ஏதாவது இன்டர்வியூ எடுங்க, உங்களுக்கு வியூஸ் போகாது.
ம்.
ஏன் வியூஸ் போகாதுன்னா ஆடியன்ஸ் பார்க்க மாட்டாங்க. கடைசியில் எல்லாம் வந்து ஆடியன்ஸ் கிட்ட தான் நிற்கிது.
நிக்கிது. அது உண்மதான்.
நீங்கள் எதை பார்த்து தொலைக்கிறீங்களோ அந்த கண்டென்ட்டை அவங்க ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க, அதுக்கேற்ற ஆளுங்களை கூப்பிடுவாங்க.
ஆ.
நமக்கு தான் அஞ்சு முப்பது செகண்டுக்கு ரியல் டேலண்ட்டை பார்க்க முடியாது. ஆனால் ஒரு ஒன் ஹவருக்கு இந்த கிறுக்கனுங்க உட்காந்து உழப்புற இன்டர்வியூ எல்லாம் ஒன் ஹவருக்கு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்போம், ஒரு லைஃபுக்கு முக்கியமான இது மாதிரி.
ஆ. ஆ. ஆ.
இவங்களை கூட மன்னிச்சிடலாம் போல. இன்னொருத்தர் இருக்காரு, பெரிய முதலாளி அப்படின்ற ஒரு ஷோல வாய்ப்பு கொடுத்தாங்க இவருக்கு.
இப்ப ஓ மூஞ்சிலே அடிச்சிட்டேன்.
உண்மையான சினிமா துறையை நேசிக்கக்கூடிய ஒரு கலைஞனுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு அது. ஆனா அது இவருக்கு கிடைச்சிச்சு, அதையும் அவர் பயன்படுத்திக்கல. சினிமா துறையில சாதிக்கணும் அப்படின்ற லட்சியத்தோட இருக்கிற ஒரு கலைஞனுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருந்தா
ரொம்ப மெனக்கெடுறாங்க.
ஆ, ரொம்ப இது மெனக்கெட்டு தான் வேலை பண்ணுறாங்க.
அவன் பாதியிலே வந்திருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? உசுரை கொடுத்தாச்சும் மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருப்பான், அந்த வாய்ப்பு பயன்படுத்தி மேல வந்திருப்பான். அதுக்குன்னு அந்த நிகழ்ச்சியில எந்த ஒரு ஃபேம் இல்லாத திறமையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற ஆட்களுக்கும் வாய்ப்புகள் கொடுத்திருக்காங்க. பட் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிகழ்ச்சிக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே அந்த ஃபீல்டு சார்ந்து அவங்க வேலை பார்த்து உழைச்சிட்டு இருந்திருக்காங்க இதுக்காக. ஆனா ஜிபி முத்து மாதிரியான ஆட்கள் எல்லாமே சோசியல் மீடியால ஃபேமஸ், அவ்வளவுதான். வேற எந்த ஒரு குவாலிட்டிஸும் இல்லை இந்த ஷோக்குள்ள வர்றதுக்கு.
இப்போ அடுத்த பிக் பாஸ்ல திவாகர் போனாலும் சான்ஸ் இருக்கு பாரு.
உங்க ஜாமான இந்த ஆப்புல காட்டுவீங்களா?
ஆ.
ஏன் இப்படி அலையிறா? இல்ல நீ உடங்குடிக்கு வாழ பண்ணி பயல.
இவங்களா டிஆர்பிக்காக ஷோ பண்றாங்களா இல்ல ஒரு கலைஞர்களை வளர்த்து விடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பண்றாங்களா அப்படின்னு
கலைஞரை வளர்க்கணுங்கிறதுக்காக இங்கே யாரும் இல்லை சார். கலைஞரை வளர்க்கணுங்கிறது தலையெழுத்தா?
அதான், அதான். எல்லாம் அவங்க அவங்களோட ஆ.
எல்லாம் டிஆர்பிக்கு தான். இப்போ இப்போ பாருங்க, இப்போ நம்ம திவாகரை போட்டு இந்த அடி அடிக்கிறோம்ல, திவாகரை பார்த்தாலே நமக்கு எரிச்சல் ஆகுதுன்னு சொல்கிறோம்ல.
ம்.
அப்போ நூறு நாளைக்கு திவாகர் தான் அவங்களுக்கு கண்டென்ட்டு.
அதான்.
பார்த்தாலே இரிட்டேட் ஆகுற ஃபேஸ் எல்லாம் தூக்கி போடுறது தான் பிக் பாஸ்.
ஆ.
ஸோ இப்போ திவாகரை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது போட்டுட்டு திவாகர் என் ஒரு விஷயம் திவாகரை பண்ண வச்சு நம்மளை இரி நூறு நாளைக்கு இரிட்டேட் ஆக்கி டிஆர்பியை ஏற்றுறதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
இப்போவே அவரை கூப்பிட்டு டாஸ்கெல்லாம் இப்போவே ரெடி பண்ணியிருப்பாங்க. சிவாஜி மாதிரி நடித்து காட்டவும்.
ஆ.
அவர் அங்கே பிக் பாஸுக்குள்ளே போயிட்டும் நம்ம கொலை காண்டாகும்ல.
ஆ. அங்க உள்ளவங்க அவங்கள திட்டும்போது அவர
ஆமாம். ஸோ திவாகரை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம பார்த்தா இருந்தாலும் என்ன பண்ணுறான் இப்படி பண்ணுறான்னு நம்ம அதைத்தான் தேடி பார்ப்போம்.
ஆ. கட்டாயம் சான்ஸ் இருக்கு.
நைன்டி நைன் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது.
ம்.
கண்டிப்பாக நீங்கள் வேணால் பாருங்கள், திவாகர் போகிறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது.
ம்.
பட் பா பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ம்.
எனக்கு தெரியல. ஒருவேளை டிஆர்பிக்காக ஷோ பண்ற மாதிரி இருந்தா இதை விட டிஆர்பி ஜாஸ்தி ஆகுற மாதிரி நிறைய ஷோஸ் இருக்கு, அதை பண்ணிட்டு போயிடலாம். இப்போ உள்ள மக்கள், மீடியா, சினிமா துறை இது எல்லாமே திறமையானவங்களை அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே அங்கீகரிச்சாலும் அதுக்கு பல வருஷங்களை எடுத்துக்குது. ஆனா கோமாளித்தனம் பண்றவங்களுக்கு ஆதரவும் வாய்ப்புகளும் சீக்கிரமா எளிதா கிடைச்சிருது. அண்ணன் ஜிபி முத்துவை பத்தி நான் பேசுனதுனால அவரை பிடிக்காமையோ இல்ல அவர் மேல இருக்க காழ்ப்புணர்ச்சினாலேயோ பேசுறேன்னு நினைக்க கூடாது. எனக்கு அண்ணனை ரொம்ப பிடிக்கும், நல்ல மனுஷன், குணமான, அன்பான, ரொம்பவுமே இன்னசென்ட்டான ஆளு. ஆனா இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கிற அளவுக்கு அவர் உழைச்சிருக்காரா, அதுக்கு சரியான திறமையுள்ள ஆளா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. அதைத்தான் நான் இந்த வீடியோல சொல்ல வந்திருக்கேன்.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட்.
இதுக்கு அவர் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரியும். அவருக்கு வாய்ப்பு கொடுத்தவங்கள தான் நான் அவரை வச்சு சொல்லியிருக்கேன் தவிர அவர் எதுவும் நான் சொல்லல. வேற எந்த ஒரு பர்சனல் அட்டாக்கும் கிடையாது. இவர் கூட பரவாயில்ல, இப்போ ஒரு நியூ பேஷண்ட் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் ஆயிருக்கு சோசியல் மீடியால.
ஆ.
எதனால அது அப்படி ட்ரெண்ட் ஆச்சு?
ஆயில் பாத் எடுத்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் அது பண்றப்ப பாடி ஆல்ரெடி நம்மளுக்கு பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஐயோ!
அதாங்க பாடி பார்க்க நல்லா இருக்கும்னு கையை எப்படி வச்சிருக்கீங்க?
நல்லா யாரோ சொல்லியிருக்காங்க போல.
யாரு சொன்னது? ஆயில் பாத் எடுத்தா பாடி ஆல்ரெடியாக பார்க்க நல்லா இருக்குமா?
ஆ.
ஆயில் பாத்தோட பார்த்தா பாடி சூப்பராக இருக்குமா?
பாருங்க.
அதை அப்படி இப்படி பண்ணப்போ கொஞ்சம்
அவர் என்ன பண்ணிட்டாருன்னு படத்துல அவருக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. சினிமாவில் நடிக்கிறதுக்காக அவர் என்ன எஃபர்ட் போட்டிருக்காரு, என்ன உழைச்சிருக்காரு, அவரோட நடிப்பு திறமை என்ன, எதுக்காக அவரை யூடியூப் சேனல்ஸ்ல இருந்தெல்லாம் இன்டர்வியூ பண்றீங்க? நல்ல திறமையான கலைஞர்கள் எவ்வளவு பேர் வெளியில இருக்காங்க, அவங்கெல்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணுங்க, வளர்த்து விடுங்க. இந்த வீடியோவை நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே போடணும் அப்படின்னு நினைச்சேன். இப்போ போடுறதுக்கு மெயின் ரீசன் இவர் தான். இவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூனால தான்.
இப்போ சூர்யா அண்ணானா அவங்களுக்கு படிப்பு இல்லை, ஆரம்பத்துல இருந்து பெயிண்ட் அடிக்கிற வேலையிலேருந்து சின்ன வேலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிருக்காரு. இப்போ நான் ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ரொஃபஷனாக இருந்துட்டு திருப்பி எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஒன்றுமே இல்லாமல் ஐநூறுரூவாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு இப்படிலாம் நடிக்க முடியாது.
எவ்வளோ வேணும்?
ஆ.
என்ன பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது? பெரிய கூப்பிடல, பெருச்சாலி கூப்பிடல.
நான் படித்த படிப்புக்கும் எஜுகேஷனுக்கும் தகுதிக்கும் பேசிக்காக வந்து நம்ம ஒரு ஃபிசியோதெரபி டாக்டர் தான்.
ஓ! அதிலேயே இருக்க வேண்டியது தானே!
நம்மளுக்கு இருக்க திறமைக்கு கரெக்டான வழியில் யூஸ் பண்ணாமல் சின்ன சின்ன ரோலோ அல்லது நான் அப்படி நிற்க இப்படி நிற்க வைக்கிறேன் இப்படி பண்ணாங்கன்னா அப்படி அந்த லெவலில் நம்ம கிடையாதுமா.
என்ன ஒரு
இல்லை, நம்ம படித்த படிப்புக்கும் ஃபிசியோதெரப்பி ஃபிசியோதெரப்பி படித்தா நடிகன் ஆகலாம்னு யார் சொன்னது?
ஆ.
ஃபிசியோதெரப்பி படிச்சுட்டு ஃபிசியோதெரபிஸ்ட் ஆகுங்க. அங்கே கல்லா கட்டலைன்னு தானே வீடியோ போட ஆரம்பித்து ரூட்டு வேறு மாதிரி மாறி இப்போ இங்கே வந்திருக்கீங்க.
நடிக்க ஆ.
இல்லை, நம்மளை கூப்பிட்டு அங்கே நிற்க வைக்கிறது, இங்கே நிற்க வைக்கிறது, நம்ம திறமைக்கு ஏற்ற மாதிரி ரோல் தர்றது, இதெல்லாம் போக முடியாதுங்கிறீங்களே. இப்போ நீங்கள் நடித்து வந்த ரெண்டு படத்துலையும் உங்களுக்கு என்ன கொடுத்துட்டாங்க?
ஒரே இடத்துல.
அங்கே நிற்க வைக்கிற ரோல் தான் கொடுத்துருக்காங்க.
ஆ.
மொதல் படத்தில் டயலாக் கூட இல்லை, சும்மா இப்படி இப்படி அதோட ரெண்டு ரெண்டு செகண்ட் இப்படி வந்துட்டு போயிடும்.
ஆ.
அதுக்கு இவ்வளவா? இந்த ஆளை பார்த்தாலே பற்றிக்கிட்டு வருது.
கிரியல பியல் திங்கிற பே அவனே. இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற கிகோலோ பையா.
ரொம்பவும் கான்ஃபிடன்ஸோட என்ன பண்ணாலும் அதை நடிப்புன்னு ஆயிடுமா, அதை தான் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இவர் சினிமாவில் நடிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இல்லை இல்லை, சினிமாவில் நடிக்கணுங்கிறதுக்காக நம்மளை கஷ்டப்படுத்தியிருக்காரு.
ஆ.
அவர் கஷ்டப்பட்டாரா தெரியல, இவர் நடிக்க கூடாதுங்கிறதுக்காக நம்ம எல்லாரும் கஷ்டப்படணும். இப்போ
ஆ.
சோசியல் மீடியாவில் வாட்டர் மெலன் சாப்பிட்ற மாதிரி வீடியோ போட்டாரு, அது ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதையே ஒரு பாயிண்டா பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி கேவலமா பண்ணா எல்லாத்தையும் ட்ரெண்ட் ஆக்கி விட்டுருவாங்க அப்படின்ட்டு எல்லாம் தெரிஞ்சும் அதை அவர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அவரோட நடிப்புல விழுந்த யூடியூபர்ஸ், யூடியூப் சேனல்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்குறாங்க.
திங்கும் போது அக்கில மோந்து பார்க்குற பண்ணாட.
வெக்கமா இல்ல உனக்கு?
டைரக்டர் அட்லி யாருன்னு கேட்டா அவெல்லாம் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில பேசுறாப்ல. அவர் யாருன்னு கூட அவருக்கு தெரியல. சினிமாவில் நடிக்கணும் அப்படின்றத லட்சியமா வச்சுக்கிட்டு சின்ன வயசுல இருந்து வேற வேற வேலைகள் பார்த்து அடிமட்டத்துல இருந்து கஷ்டப்பட்டு வந்தவர் சூரியன். அவரை போயிட்டு மட்டம் தட்டி பேசுறாரு. இவ்வளவுதான் இவருடைய சினிமா நாலேஜ் இருக்கு. இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்றவங்களை நீங்க ரெகனைஸ் பண்ணி ஃபேமஸ் ஆக்கி விட்டு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா உண்மையா உழைக்கிறவன் எப்போ எப்படி சார் மேல வருவான்? இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கிட்டையுமே நான் ஒன்று கேட்டுக்கிறேன். வியூஸ், ட்ரெண்ட், டிஆர்பி, ஃபன் இந்த விஷயங்களுக்காக ஒருத்தவனுக்கு வாய்ப்பு கொடுத்து வளர்த்து விடாம உண்மையாவே திறமையுள்ள இதய முரளி என்ன மாதிரி உள்ள ஆட்களுக்கு உங்களுடைய அன்பு, ஆதரவு, வாய்ப்புகளை கொடுங்க அப்படின்றத பணிவன்புடன் கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன்.
ஆலகண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. கட்டாயமாக இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டு போயிருங்க. ஓவரால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போயிருங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
திறமையானவங்களை மேல கொண்டு வாங்க சார்.
நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும்
ம்.
அது ஊறி போச்சு, பழகி போச்சு. அந்த நெகட்டிவிட்டி தான் விற்குங்கிறது கடைசி வரைக்கும் அதுதான் சேல்ஸ் ஆக போகுது.
ஆ.
இப்போ கூட பாருங்களேன், திவாகர் இன்டர்வியூவில் நிறையா பேர் திவாகர் இல்லாமல் திவாகர் அங்கே அப்படி பண்ணார், திவாகர் இங்கே இப்படி பண்ணார், தர்பூசணியை நசுக்கலாம் வாங்க அப்படின்னு கூ கூப்பிட்டா அந்த வீடியோவுக்கு மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுது.
ஆ.
ஸோ நம்ம அதுக்கு ஒன் மில்லியன் வியூஸ் கொடுத்த உடனே அந்த சேனலில் அப்போ என்ன யோசிப்பாங்க, எந்த எந்த ப்ராடக்ட் சேல் ஆகுது, ஓகே திவாகரை பற்றி போட்டால் சேல் ஆகுது, அப்போ நம்ம அந்த ஆளை பற்றியே திருப்பி திருப்பி போடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே நடக்கும்.
திரும்ப வாதா. ம். ம்.
இங்கே ஆடியன்ஸ் மாறுற வரைக்கும் எதுவும் மாறாது. நம்ம வந்து அந்த சேனலில் இப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த அந்த பட படத்துக்கு ஏன் சான்ஸ் கொடுக்க மாட்டுறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறோம்ல, ஆடியன்ஸ் மாறுற வரைக்கும் இங்கே எதுவும் மாறாது.
மாறாது அதான். ம்.
நம்ம இப்போ இப்போ இவ்வளவு நடக்குது இல்லை, திவாகர் இப்படியெல்லாம் பேசுகிறாருன்னு சொல்கிறோம்ல, அவருக்கு இன்னுமுமே அந்த ஃபாலோவர்ஸ் கூடிக்கிட்டு தான் இருக்குது.
அதான்.
என்னத்த சொல்கிறது தெரியலை. இப்போ பாருங்க, இப்போ என்னையுமே சேர்த்து தான் சொல்கிறேன், இந்த சப்பானி பாய்ஸ்னு ஒரு சேனல் இருக்கிறது எனக்கு இது வரைக்கும் தெரியாது.
ம்.
எந்த ஃபீட்லையும் வந்ததில்லை, எந்த சேனலும் இவங்களை பற்றி பேசுனதோ எதுவோ செஞ்சதில்லை. அவங்க சொன்னதுனால தான் இப்போ நானே போய் பார்க்க போகிறேன்.
ம்.
பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபை போடுவோம். என்னவோ தர்பூசணி ஜூஸ் ஆகிட்டு இருக்கு எல்லா பக்கத்தாலையும் நினைக்கும் போது சந்தோஷம். கொஞ்சம் கொஞ்சம் ரியல் டேலண்ட்டையும் பாருங்கள். நீங்கள் கிரிஞ்சை பார்க்க வேணாம்னு சொல்ல, அதுக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ரியல் டேலண்ட்டுக்கும் கொடுத்து அவங்கள வளர்க்குற மாதிரி இவங்களையும் வளங்க. எனிவேஸ், உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Take care.
Bye.